இந்த வியட்நாம் ரெட்டில் அந்த சிவப்பு சுளையில் இருக்கக்கூடிய அதிக சத்து, முக்கியமாக இந்த கரோட்டினாய்டு வேல்யூன்னு சொல்லுவோம், அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சமீப காலமாக சிவப்பு சுளை இருக்கக்கூடிய பலா ரகங்களுக்கான தேவைகள் அப்படிங்கிறது, டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் ஒன்ஸ் ஈல்டு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இதுவும் வருஷம் ரெண்டு தடவை ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்ட் இயர்ல ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். பட் ஸ்டில் இதனுடைய டிமாண்ட் ஹையாக இருக்குது. இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ மினிமம் தேர்ட்டி ருபீஸ்க்கு மேலே இந்த இன்னைக்கு போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த வியட்நாம் ரேட்டை கொடுக்குறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் சுளைகள் அப்படிங்கிறத தாண்டி இதனுடைய செல்ஃப் லைஃப் பெட்டராக இருக்குது, ஈல்டும் அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாகவும் இருக்குது. இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மல் சீசன் அப்படிங்கிறத தாண்டி ஆஃப் சீசன்லேயும் ஒரு ஈல்டு வரும். வியட்நாம் சூப்பர் மாதிரி த்ரூ the year தொடர்ந்து காய்கள் வைக்காது.
ம்
சீசன் நம்ம ஏப்ரல் மேன்னு சொல்லக்கூடிய அந்த சீசன் டைமில் ஒரு ஈல்டு வரும். அதை தாண்டி அடிஷ்னலாக ஒரு ஆஃப் சீசனில் நம்ம ஈல்டு வரும். ஸோ ரெண்டு சீசன் நம்ம ஈல்டு எடுக்க முடியும் இந்த வெரைட்டியில்.
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்கள் சார்.
ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் இயர்லி அப்படின்ற ஒரு குட்டை ரக பலா ரகத்தை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ வருடம் முழுவதும் காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம நர்சரியே பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை கட் பண்ணி எத்தனை சுளைகள் வரைக்கும் இருக்குதுன்னு வரைக்கும் டீட்டெயிலாக காட்டியிருந்தீங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பலாவை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன அறிமுகத்தோட ஆரம்பிங்க சார்.
வணக்கம் சார். நம்ம ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பழ விவசாயத்தை மாற்று விவசாயம் அடிப்படையாக வச்சு புதிய புதிய ரகங்கள் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க,
அந்த வகையில் பலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வியட்நாம் சூப்போலிங்கிற ரகத்தை லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அடுத்த ரகமாக வியட்நாம் ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு பலா, சுளைகளை வந்து சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு புதிய ரகம். இந்த ரகத்தையும் நம்ம தமிழ்நாட்டில் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, பிளான்ட்டை பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாக வாங்க சார்.
ஓகே சார், இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் இயர்லி அப்படின்ற ஒரு ரகம் சொல்லியிருந்தீங்க, வருஷம் முழுக்க காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு ஷார்ட் வெரைட்டின்றதால மாடி தோட்டத்துலேயும் சரி கமர்ஷியலாகவும் வந்து வெற்றி பெற்ற ரகமாக சொல்லியிருக்கும் போது ஸோ இந்த ரகம் யார் யாருக்கெல்லாம் ஏற்றதா இருக்குங்க?
வியட்நாம் ரெட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா இது குட்டை ரகம் கிடையாது, செமி டுவார்ஃப் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி,
இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட் இயரில் உங்களுக்கான கமர்ஷியல் ஈல்டு ஸ்டார்ட் ஆகும்.
ம்
ஏன் இதை அடிப்படையாக சொல்கிறேன் அப்படின்னா சில வீடியோக்களில் இதை பற்றி ராங்கான ப்ரொமோஷன் பண்ணுறாங்க.
சரிங்க,
ஆக்சுவலாக வியட்நாம் சூப்பர் ஏர்லிங்கிற ரகம் மட்டும்தான் ஒன் இயர்லேயே கமர்ஷியல் ஈல்டு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ரகம்.
ம் ஓகே, ம்
அது மஞ்சள் சுளைகள் வந்து மஞ்சளாக இருக்கக்கூடிய ரகம்.
ம்
இந்த வியட்நாம் ரெட் அப்படிங்கிறது கமர்ஷியலாக ஈல்டு ஸ்டார்ட் ஆகுறது தேர்ட் இயர் தான்.
ஓ, அதாவது இதில் ரெட்டு எல்லோன்றது கலரில் மட்டும் கிடையாது, ஈல்டுலையும் தனித்தனி தான்.
அதே மாதிரி இது ஒரு கண்டிப்பாங்க சார். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயர் ஈல்டு ஸ்டார்ட் ஆகுது, தேர்ட் இயரில் தான் கமர்ஷியல் ஈல்டு ஸ்டார்ட் ஆகும்.
ம்
பட் ஒன்ஸ் ஈல்டு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இதுவும் வருஷம் ரெண்டு தடவை ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம்.
சரி,
ஆஃப் சீசன்லையும் ஈல்டு வரக்கூடிய ஒரு ரகம்.
ம்
இந்த ரகத்தை ஸ்பெசிஃபிக்காக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சதுன்னு காரணம் அப்படின்னா, பொதுவாகவே இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா எந்த ஒரு பழத்தையும் சிவப்பு அப்படிங்கிறதுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ அதிகம் இருக்குங்கிறோம்.
ம்
ஸோ அதற்கான டிமாண்ட் அப்படிங்கிறது கன்சூமர் மத்தியில் அதிகமாக இருக்குது.
ம்
அந்த வகையில் இந்த வியட்நாம் ரெட்டில் அந்த சிவப்பு சுளையில் இருக்கக்கூடிய அதிக சத்து, முக்கியமாக இந்த கரோட்டினாய்டு வேல்யூன்னு சொல்லுவோம், அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சமீப காலமாக சிவப்பு சுளை இருக்கக்கூடிய பலா ரகங்களுக்கான தேவைகள் அப்படிங்கிறது, டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்
இதில் வேறு சில ரகங்கள் இருக்குது. இப்போ கர்நாடகாவில் சில ரகங்கள் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த வியட்நாம் ரெட்டை கொடுக்குறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் சுளைகள் அப்படிங்கிறத தாண்டி இதனுடைய செல்ஃப் லைஃப் பெட்டராக இருக்குது, ஈல்டும் அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாகவும் இருக்குது. ஆல்ரெடி இந்த ரகம் அப்படிங்கிறது வியட்நாமை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரகமாக இருக்குது. இதனுடைய வெயிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு six to eight K G, maximum ten K G, அதை தாண்டாது இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஸோ கமர்ஷியல் தேர்ட் இயரில் ஸ்டார்ட் ஆனாலும் கூட நமக்கு ஃபுல் பொட்டன்ஷியல் ஈல்டு வர்றதுக்கு ஒரு ஃபோர்த் இயர் ஆயிரும் சார் நமக்கு.
ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சு வியட்நாம் சூப்பர் இயர்லி அப்படிங்கிற ரகத்தை பற்றி பார்த்துருந்தோம். நம்ம நர்சரிலேயே அந்த பழத்தையும் கட் பண்ணி காட்டிருந்தீங்க. ஸோ சின்ன பழத்துல அதிகப்படியான சுளைகளை நம்ம பார்த்துருந்தோம். எல்லோயிஷாக இருக்கும் அந்த சுளைகளை. ஸோ இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கலர் சார்? ரெட்டு தான் இருக்குமா எப்படிங்க?
ஆமாம் சார், இதோட சுளைகள் மட்டும் கிடையாது, நம்ம நார்கள்னு சொல்லுவோம்.
ம்
இப்போ இதில் வேறு சில சிவப்பு ரகங்கள் இருக்குது, அதில் சுளைகள் மட்டும் சிவப்பாக இருக்கும்.
சரி. ம்
பட் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் அதிக சுளைகள் இருக்கக்கூடிய வெரைட்டி, இதனுடைய நார்களுமே கூட சிவப்பு கலரில் இருக்கும்.
ம் ஓகே.
ஸோ நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா டோட்டல் ஃப்ரூட்டுமே ரெட்டிஷ் கலரில் ஒரு அப்பீலிங் கலரில் இருக்கும்.
ம்
ஸோ அதனால் ஆல்ரெடி இது நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய வெரைட்டியாக இருக்கக்கூடிய ரகமாக இருக்கிறதுனால நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
ம் ஓகே,
இது க ரீசெண்டாக சில நம்ம கொடுத்த ஃபார்மர்ஸ்க்கு ஈல்டுமே ஸ்டார்ட் ஆயிருச்சு.
சரி.
கூடிய அதை பற்றிய வீடியோ நம்ம டீட்டெயிலாக போடலாம் சார்.
ஓகே, வியட்நாம் சூப்பர் இயர்லிக்கும் சூப்பர் ரெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே வித்தியாசம் தான், வெறும் கலரில் மட்டும்தான் வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மைங்களா?
ம் இல்லை, அப்படி கிடையாதுங்க சார். வியட்நாம் சூப்பர் இது ரெண்டும் நம்ம வியட்நாம் வெரைட்டிங்கிற மாதிரி சொன்னாலுமே கூட இன்னும் சொல்லப்போனால் வியட்நாம் சூப்பர்லேயும் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம், அது ஒரு தாய்லாந்து வெரைட்டி.
ம்
ஆக்சுவலாக அதுக்கு தவாய் அப்படிங்கிறத ஒரிஜினல் நேம்.
ம்
அது இந்தியாவுக்கு வியட்நாம்லேருந்து வந்ததுனால வியட்நாம் வியட்நாம் சூப்பர் அப்படிங்கிற நேமில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதான் இது ஒரு யூனிக் வெரைட்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்டில் ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். பட் ஸ்டில் இதனுடைய டிமாண்ட் ஹையாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வியட்நாம் சூப்பர்லி ஒரு கிலோ பழம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் ருபீஸ் கேஜிக்கு ஹோல்சேலில் போகுது அப்படின்னா, இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ மினிமம் தேர்ட்டி ருபீஸ்க்கு மேலே இந்த இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ரகங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பழமே அவங்க பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா அந்த கணக்கில் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாப அளவுங்கிறது நமக்கு தேர்டில் ஈல்டு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாலுமே கூட லாப அளவு இதுலையுமே அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அதனால தான் இந்த ரகத்தை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே சார். இப்போ வெறுமனே பார்த்தீங்கன்னா வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து வித்தியாசமாக பார்க்குறோம். ஸோ அது வந்து எல்லோ வைஷாக இருக்கும், இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்குன்றப்போ, ஸோ எதனால சார் இதோடைய மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்குது? வேறு ஏதாவது ரீசன் இருக்கா?
முக்கியமான முக்கியமான சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் வேல்யூ மஞ்சள் பலாரகங்களை விடவும் சிவப்பு பலாரகங்களில் கரோட்டினான்னு சொல்லக்கூடிய முக்கியமான சில காம்பவுண்ட்ஸ் அதிகமாக இருக்குது.
சரி. ஆ ம்
நியூட்ரிஷன் வேல்யூ அதிகம், நோய் எதிர்ப்பு தன்மை போன்ற சில விஷயங்கள்னால கன்சியூமர் பாயிண்ட் ஆஃப் வியூல இதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குது. நமக்கு கிடைக்கக்கூடிய பெர் கேஜிக்கான ப்ரைஸுங்கிறது அதிகமாக இருக்குங்க சார்.
சரி.
இந்த ரகங்களால் இதுவும் இன்றைக்கி நல்ல டிமாண்டில் இருக்கக்கூடிய ரகமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பலா பயிர் பண்ணுறதா ஐடியா பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெண்டு ரகங்களையும் கலந்தும் கூட வைக்க முடியும்.
ம்
ஏன் அப்படின்னா இப்போ வியட்நாம் ரெட்டுங்கிறது நம்ம சொன்ன மாதிரி செமி டுவார்ஃப் வெரைட்டி.
ஆ
இதுக்கான ஸ்பேசிங் அப்படி குறைஞ்ச பார்த்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினஞ்சுலேருந்து இருபதுக்கு மேலே தான் வைக்கணும்.
ஓ
பட் இதே நீங்கள் வியட்நாம் சூப்பரில் பொறுத்த வரைக்கும் ஈவன் ஒரு டென் ஃபீட் டுவெல் ஃபீட்லேயே வச்சிட முடியும்.
ஓகே.
ஸோ நம்ம இப்போ பல ப்ராஜெக்ட் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ரகத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட வச்சிருக்கோம் ஒரே இடத்துல.
ம்
அப்படி இருக்கும்போது இது ஒரு ஒன் இயர் ஈல்டு ஸ்டார்ட் ஆகி இது ஒரு தேர்ட் இயர்ல ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு கண்டினியூஸ் ஒரு இன்கம் இருந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா செமி டுவார்ஃப் வெரைட்டின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படின்றப்போ வந்து வியட்நாம் சூப்பர் எல்லை விட ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் இந்த ரகங்களை எத்தனை கன்றுகள் வரைக்கும் வைக்கலாங்க?
இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கன்றுகள் அந்த கணக்கில் வைக்கலாம் சார். ஏன்னா அது நம்ம முந்நூறு கூட வைக்கலாம், ஈவன் த்ரீ ஃபிஃப்டி கூட போக முடியும்.
இரநூறு வைக்கலாம். ம்
பட் இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூறுங்கிறது கரெக்டாக இருக்கும்.
ம்
ஏன்னா இதோட வளர்ச்சியை அடிப்படையாக வச்சு ஒரு ஏக்கருக்கு இரநூறு கன்றுகள் வரைக்கும் நம்ம பிளான்டேஷன் பண்ண முடியும். இன்னும் ஒரு மிக்ஸ்டு கிராஃபிங்காக போகும்போது இதையும் நம்ம வியட்நாம் சூப்லையும் கலந்து கூட வைக்க முடியும்.
நம்ம இயர்லி பேர்ட் நர்சரி பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு முக்கியமான விஷயத்த எப்பவுமே ஃபாலோ பண்ணுறது உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைஃப் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வேல்யூ அடிஷன் அந்த ரக ரகத்தில் பண்ண முடியுமான்றதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ரகத்தை பற்றி சொல்லுங்கள் சார். வேல்யூ அடிஷனாக இருக்கட்டும், செல்ஃப் லைஃபாக இருக்கட்டும், மற்ற ரகத்தை விட எந்த அளவுக்கு இது பெட்டராக இருக்குங்க?
கண்டிப்பாக இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லி அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக விற்கிறதுக்கு ஒரு சூட்டபிளான வெரைட்டியாக இருக்குது.
ம்
பட் இந்த வியட்நாம் ரெட்டை பொறுத்த வரைக்கும் one of the best variety for the value addition.
ம்
ஏன் அப்படின்னா என்னுடைய பிரிக்ஸ் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் கிளைம் பண்ணுறாங்க.
ம் ஓ
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது இந்த பழம்.
ம்
ப்ளஸ் ரெட்டிஷ்ங்கிற ஒரு அடிஷனல் வேல்யூ இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ட்ரை ஃபுட் கான்செப்ட்லையோ இல்லை வேறு ஏதாவது வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சூட்டபிள் வெரைட்டி.
ம்
இன்னும் கமர்ஷியல் பொட்டன்ஷியல் அதிகம் இருக்கக்கூடிய வெரைட்டியாக இருக்குது.
சரிங்க.
அதனாலையும் கூட இந்த வெரைட்டி நம்ம அதிகமாக கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஸோ ஓகே, வேல்யூ அடிஷன் அப்படின்னா பலால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாங்க?
சார் வேல்யூ அடிஷன் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வேல்யூ அடிஷனை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். Low end value addition, high end value addition.
ம்
இப்போ ஒரு பவுடர் அதுலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் வந்து லோ எண்ட் வேல்யூ அடிஷன் சொல்லுவோம்.
ம்
பட் பொதுவாகவே ஜா ஃப்ரூட்ஸில் பொறுத்த வரைக்கும் ஹை எண்ட் வேல்யூ அடிஷன் சொல்லக்கூடிய ட்ரை ஃப்ரூட்டு, ஜாம் இந்த மாதிரியான புது புது விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு.
ஆ சரிங்க.
ஸோ அது எல்லாத்துக்குமே இது ஆல்ரெடி சூட்டபுளாக இருக்குது. இது ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈவன் வியட்நாமில் வந்து இந்த வெரைட்டியை ஃப்ரூட்ஸாக மட்டும் அவங்க சேல் பண்ண எக்ஸ்போர்ட் பண்ணுறது கிடையாது.
ஆ
இதை வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அந்த வகையில் இது ரொம்ப சூட்டபிள் வெரைட்டிங்க சார்.
சார், இப்போ வந்து வியட்நாம் சூப்பர் இயர்லியை பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்லேயும் காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் எந்தெந்த சீசன்லாம் எடுக்க எதிர்பார்க்கலாங்க?
சார் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மல் சீசன் அப்படிங்கிறத தாண்டி ஆஃப் சீசன்லேயும் ஒரு ஈல்டு வரும்.
ம்
எக்ஸ்ட்ரா வியட்நாம் சூப்பர் மாதிரி த்ரூ the year தொடர்ந்து காய்கள் வைக்காது.
ம்
சீசன் நம்ம ஏப்ரல் மேன்னு சொல்லக்கூடிய அந்த சீசன் டைத்தில் ஒரு ஈல்டு வரும்.
ஓகே.
அதை தாண்டி அடிஷ்னலாக ஒரு ஆஃப் சீசனில் நம்ம ஈல்டு வரும். ஸோ ரெண்டு சீசன் நம்ம ஈல்டு எடுக்க முடியும் இந்த வெரைட்டியில்.
ம் ஓகே சார். இப்போ இந்த கன்றுகள் வாங்கணும் அப்படின்னா எப்படி உங்களை தொடர்பு கொள்வது? ரீட்டைல், ஹோல்சேல் எப்படி கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லிடுங்களேன்.
இப்போ நம்ம ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே த்ரூ அவுட் தமிழ்நாடு நம்ம ஹோம் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஆக்ஸ் அர்பன் அப்படிங்கிற பேரில் திருச்சியில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரீட்டெயில் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஆக்ஸ் அர்பன்லேருந்து அவங்க டேரெக்டாக ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஹோல்சேலை பொறுத்த வரைக்கும் ட்ரக் லோடிங் நம்ம throughout the Tamil Nadu combine load அப்படிங்கிற கான்செப்ட்டில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஜோன் அக்ரோமிஸ்ட் டேரெக்டாக போயிட்டு விசிட் பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரியான சூட்டபிள் வெரைட்டியோ அதை சஜஸ்ட் பண்ணி அதை நம்மளே டெலிவரியும் பண்ணுறோம் சார்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து அஹ், வியட்நாம் சூப்பர் இயர்லி ஆல்ரெடி பார்த்த ரகத்தை தாண்டி அஹ், வியட்நாம் ரெட் அப்படின்ற புது ரகத்தையும் எங்கூட இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. அஹ், உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.